ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஏற்கனவே எழுதப்பட்ட நம்மளோட தலையெழுத்தை இந்த கோவிலுக்கு போனால் படைச்ச பிரம்மனே மாற்றி எழுதுவாராம் தெரியுமா? நாம் நம்ம தாய் வயத்தில் இருக்கிறச்சேயே நம்ம தலையெழுத்தை பிரம்மா எழுதிடுறார். பிரம்மதேவர் ஒரு தடவை எழுதிட்டாருன்னா அது சாகிற வரைக்கும் மாறாது. நம்ம கர்மாவை நாம் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது விதி. அப்படி இருக்கிறச்சே நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி ஒரு கோவிலுக்கு இருக்காம். அது என்ன கோவில், அதோட வரலாறு என்ன, அதை தான் இந்த பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் எல்லாருமே நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கே, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாறாதான்னு ஏக்கத்தோடு காத்துட்டு தான் இருக்கோம். அப்படி ஒரு விஷயம் இந்த கோவிலில் நடக்கிறதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் எல்லாருடைய தலையெழுத்தையும் இந்த கோவில் மாற்றி அமைச்சுடுறதில்ல. தலையெழுத்து மாறணுன்ற விதி இருக்கிற வாளுக்கு மட்டுமே இந்த கோவிலுக்கு போய் வரக்கூடிய பிராப்தம் இருக்குமா. திருச்சியில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரருங்கிற கோவிலில் தான் இந்த அதிசயம் நடக்கிறது. பிரம்மதேவருக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்காக இங்கே வந்து தான் சிவபார்வதியை வணங்கி வழிபட்டாராம். பிரம்மதேவரோட சாபத்தை நீக்கி அவருக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் இங்கே வந்து எம்மையும் உம்மையும் வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் விதி இருந்தா மதி செய்க அப்படின்னு வரம் ஒன்று கொடுத்தாராம். அதாவது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய அம்சம் ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவர் நிச்சயம் இங்கே வருவார். அவரோட தலையெழுத்தை நீங்கள் உங்களோட மதியால் மாற்றி எழுதலாம் அப்படின்னு வரம் கொடுத்துருக்கார். இதுக்கான கால நேரத்தையும் நிர்ணயம் பண்ணியிருக்கா. சித்திரை மாதம் மட்டும்தான் இங்கே வந்து தங்களோட விதியை மாற்றிக்கொள்ள முடியுமா. ஜாதகம் சரியில்லாதவா, வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறவா, எப்படியாவது தன்னோட விதி மாறணும்னு நினைக்கிறவா சித்திரை மாதம் வியாழக்கிழமைகளில் தங்களோட ஜாதகத்தையோ இல்லை யாரோட விதி மாறணும்னு நினைக்கிறாளோ அவளோட ஜாதகத்தையோ கொண்டு வந்து வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவளோட விதியே மாறிடுங்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.